A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தமிழகத்தை கலக்கி வந்தவர் தென்காசி மாவட்டம் கடையத்தைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாலமுருகன். 50க்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடைய பாலமுருகன் வழிப்பறி வழக்கில் சிக்கி போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்று கேரளாவில் பதுங்கிக் கொண்டார். இந்த நிலையில் கடையத்தில் அவரது மனைவியை பார்க்க வந்திருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் சுற்றி வளைத்தனர். போலீசாரின் கைகளில் சிக்காமல் எஸ்கேப்பான பாலமுருகன் அருகில் உள்ள மலைக்குன்றில் ஏறி பதுங்கிக் கொண்டார். இதையடுத்து தென்காசி மாவட்ட சிறப்பு படை காவலர்கள் 50க்கும் மேற்பட்டோர் வியாழக்கிழமை மாலை ஆடு மேய்ப்பவர்கள் போல வேடமிட்டு சாதாரண உடையில் தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரவு நேரமாகியதை அடுத்து சக்தி வாய்ந்த விளக்குகளை கொண்டு தொடர்ந்து தேடும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திடீரென பெய்த கனமழையிலும் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஒரு பாறையில் ஏறிய 5 காவலர்கள் மீண்டும் கீழே இறங்க முடியாமல் நீண்ட நேரமாக சிக்கி தவித்தனர். சுமார் 1000 அடிக்கு மேல் உயரமுள்ள அந்த மலைக்குன்றின் மத்திய பகுதியில் நீண்ட நேரம் சிக்கித் தவித்தவர்களை மீட்க முடியாமல் மலை அடிவாரத்தில் உள்ள போலீசார் திணறினர். ஒரு கட்டத்தில் ரவுடியை தேடுவதை நிறுத்தி ஆபத்தில் சிக்கிய போலீசாரை மீட்கும் பணியில் போலீசார் கவனம் செலுத்தினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு மீட்பு படையினர் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் இரவு நேரத்திலும் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மலையில் இருந்து இறங்க முடியாமல் சிக்கித் தவித்த போலீசாரை நீண்ட நேரம் போராடி பத்திரமாக மீட்டனர். இத்தனை கலைவரங்களுக்கும் நடுவே பாறையில் பதுங்கிய ரவுடி பாலமுருகன் போலீசிடம் சிக்காமல் தப்பிச் சென்று விட்டார். திருப்பரங்குன்றம் மலையில் நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஒற்றை தீபத்தை ஏற்ற மறுத்து அடம்பிடித்த போலீசார் இந்த மலைக்குன்றின் மீது சக்தி வாய்ந்த விளக்குகளின் வெளிச்சத்தை பயன்படுத்தி சிக்கித் தவித்த போலீசாரை மீட்டது குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக அம்பாசமுத்திரம் செய்தியாளர் தளவாய்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.